கழுகு ஒன்று தீவு ஒன்றில் முட்டையிட்டு 3 குஞ்சுகளை பொரித்தது. அதில் ஒரு குஞ்சியை பாதுகாப்பான இடத்திற்கு தூக்கி சென்றது. நடுக்கடலுக்கு சென்றவுடன் களைப்பு ஏற்பட்டது. அப்பொழுது அந்த குஞ்சு கழுவை பார்த்து கேட்டது, தாய் கழுகு, நான் முதுமையடைந்து விட்டால் என்னை நீ காப்பாற்றுவாயா என்று கேட்டது. நான் காப்பாற்றுவேன் என்று குஞ்சு சொன்னது. அது சொன்னதில் தாய் கழுவுக்கு உடன்பாடு இல்லாதனால குஞ்சை விட்டது. அது கீழே விழுந்து மறைந்து போனது. இரண்டாவது குஞ்சையும் அதுபோல தூக்கி கொண்டு வந்தது. நடுக்கடலுக்கு வந்தது, களைப்படைந்தது. முதல் குஞ்சியிடம் கேட்ட கேள்வியை இரண்டாவது குஞ்சியிடம் கேட்டது. அதுவும் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று சொன்னது. இருந்த போதிலும் அதுக்கு நம்பிக்கை இல்லாமல் அந்த குஞ்சையும் கீழே விட்டது, மறைந்து போனது. மூன்றாவது குஞ்சியை தூக்கி வந்தது. அப்போது இரண்டு குஞ்சியிடம் கேட்ட கேள்வியை கேட்டது. அந்த மூன்றாவது குஞ்சு சொன்னது, நான் காப்பாற்ற மாட்டேன், நான் வளர்ந்து வேற ஒரு கூடு கட்டி அந்த கூட்டிலே முட்டையிட்டு குஞ்சுகளை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்று விட்டு தான் உன்னை காப்பாற்றுவேன் என்று சொன்னது. உடனே இப்பொழுது தாய் கழுகுக்கு தன்னுடைய தவறு உணர தொடங்கியது. உடனே இந்த மூன்றாவது குஞ்சியை பாதுகாப்பான இடத்தில் போய் விட்டு சென்றது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், தாய் குழந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்தால் குழந்தை தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்யும் என்பது புலனாகிறது. நன்றி.